Sirkazhi அருகே கோரக்கொல்லை கிராமத்தில் முப்பத்தி ஐந்து வீடுகளை சூழ்ந்த மழைநீர் மக்கள் வீடுகளை விட்டு வெளியே வர முடியாமல் தவித்து வருகின்றனர். வடிகால் வசதி ஏற்படுத்தி தர அரசுக்கு கோரிக்கையும் விடுத்துள்ளனர். தமிழகத்தில் காற்றழுத்த தாழ்வுகளின் காரணமாக டிட்வா புயல் உருவாகி கடந்த இரண்டு நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே கோபாலசமுத்திரம் ஊராட்சிக்குட்பட்ட கோரக்கொல்லை கிராமத்தில் சுமார் முப்பத்தி ஐந்து வீடுகளை மழைநீர் சூழ்ந்து வீடுகளை விட்டு வெளியே வர முடியாமல் இரண்டு நாட்களாக மக்கள் தவித்து வருகின்றனர். கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாகவே இந்த பகுதியில் வடிகால் வசதி இல்லாமல் கனமழையினால் வீடுகளை சுற்றி தண்ணீர் தேங்கி வீடுகளில் முடங்கி வருவதாகவும் நடவடிக்கை எடுக்க கோரி கொள்ளிடம் ஊராட்சி ஒன்றிய ஆணையரிடம் மனு கொடுத்தும் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டுகின்றனர். இனிவரும் காலங்களிலாவது வடிகால் வசதி ஏற்படுத்தி தங்களது வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி தர அந்த பகுதி மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.